இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்தை சீரமைக்கிறதாக இருந்தா அந்த குடும்பத்தை வந்து சீரமைக்கின்ற முதல் படியை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத இஸ்லாம் வழிகாட்டுது. ஒரு குடும்பத்தினுடைய முதலாவது படி எங்க ஆரம்பிக்கணும்னு கேட்டா, நாங்க இப்ப தனித்தனியாக வாழுகிற சமுதாயம் தான் இருவர் சேர்ந்து ஒரு குடும்பமாக மாறுறோம். அந்த இருவர் மூலமாக பல சந்ததிகளை பெருக்கிக் கொள்கிறோம். இந்த குடும்ப வாழ்க்கை என்பது நாம் இந்த உலகத்தில் தேர்ந்தெடுக்கும் போது இது தவிர்க்க முடியாத ஒரு வாழ்க்கை. உலகத்துல எனக்கு பொஞ்சாதி தேவல்ல என்று ஒருத்தன் வாழவும் முடியாது, ஆம்பளை துணை எனக்கு தேவல்லன்னு ஒரு பொம்பளை வாழவும் இயலாது. குடும்ப வாழ்க்கை அவசியம். குடும்ப வாழ்க்கையினுடைய அவசியத்தை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிற அளவுக்கு இன்றைக்கு எந்த ஒரு மார்க்கங்களும் மதங்களும் சிந்தனைகளும் கோட்பாடுகளும் வலியுறுத்தல. அமெரிக்கா அறிவுல உயர்ந்த நாடா இருக்கலாம். அமெரிக்காவில வந்து அறிவு உச்சகட்டத்தை உச்சாணிய கொம்பை தொட்டதாக கூட இருக்கலாம். ஆனா அமெரிக்காவுடைய அந்த அறிவியல் வளர்ச்சியினுடைய தாக்கங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு கேட்டா, இந்த குடும்ப வாழ்க்கையினுடைய கட்டமைப்புகளை ஆய்வு செஞ்சு இன்றைக்கு உளவியல் ரீதியாக கருத்து வெளியிடும் போது என்ன சொல்றாங்கன்னா, சைக்காலஜி ரீதியா ஃபெமிலியை எப்படி வந்து கட்டமைக்கணும்ன்றதுக்கு PhD வரைக்கும் அவங்க டிகிரி இல்ல, PhD வரைக்கும் ஹையர் குவாலிஃபிகேஷன் அளவுக்கு படிப்பு வச்சிருக்கிறான். யூனிவர்சிட்டி தனியா வச்சிருக்கிறான். அந்த அளவுக்கு உயர்ந்து படிப்பை மட்டும் மாத்திரம் மூலதனமாக்கி கொண்டிருக்கிற அமெரிக்காவுல கல்யாணம் முடிச்சு கொண்டு புருஷன் பொண்டாட்டியா வாழ்றதுக்கு இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் எடுக்கிற நேரம் ஆய்வு செஞ்சுட்டு, இந்த கல்யாணம் முடிச்சு புருஷன் பொண்டாட்டியா வாழ விருப்பமாப்பா, அல்லது வந்து நீங்க உங்களுக்கு தேவையான மாதிரி ஒரு துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள விரும்புறீங்களா அப்படின்னும் போது, இந்த ஹோமோசெக்ஸ்ங்கிற அவரவர்கள் விரும்பிய ஆண் ஆணை பெண் பெண்ணை சாய்ஸ் பண்ணிக்கிட்டு கல்யாணம் முடிச்சு வாழ்வோம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்துக்கு தான் உலகம் மாறி இருக்குது. ஆம்பளை ஆம்பளைய கல்யாணம் முடிச்சுட்டு எப்படி வாழலாம், பொம்பளை பொம்பளைய கல்யாணம் முடிச்சுட்டு எப்படி வாழையிலும் ஒரு ஆம்பளையும் ஆம்பளையும் வாரான். ஆம்பளையும் ஆம்பளையும் வரும்போது இது ஏன் பொண்டாட்டி ஆம்பளை, இது ஏன் புருஷன் ஆம்பளைன்னு சொல்லிடுமா? அப்படித்தான் உலகம் போய்த்துக்கிட்டு இருக்குது. புருஷன் ஒருத்தன் பொண்டாட்டி, புருஷன்ல இன்னொருத்தன் புருஷன் ஆம்பளை, ரெண்டு பேருமே ஆம்பளை. பொம்பளையில ரெண்டு பேர் வந்தா ஒரு பொம்பளை இது என் புருஷன், இன்னொரு பொம்பளை இது என் பொண்டாட்டி. இப்படி இது வந்து என்ன கல்வின்னு கேட்கிறேன். கல்வியினுடைய உச்சத்தை இந்த உலகம் தொட்டாலும் அவன் சிந்தனை எங்க போச்சு பாத்தீங்களா? ஆய்வுல வந்து அந்த மக்கள்கிட்ட கணிப்பீடு நடத்துற நேரத்துல அந்த குடும்ப வாழ்க்கையினுடைய கட்டமைப்பை நாங்களா சாய்ஸ் பண்ணிக்கிறோம். ஆம்பளை பொம்பளைய வந்து சாய்ஸ் பண்ணி அது தலைவலி, அது பொம்பளை தலைவலியாம், ஆம்பளைக்கு பொம்பளை தலைவலி, பொம்பளைக்கு ஆம்பளை தலைவலி. அப்படிங்கிறதுனால நாம என்ன செய்வோம்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு வாழ்ந்து பார்ப்போம். ரெண்டு பேரும் என்ன செய்வோம்டா, நீ நானும் ஒரு எக்ரிமெண்ட் பண்ணிக்கிருவோம். ரெண்டு பேரும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு நாம வாழ்ந்து பார்ப்போம், லிவிங் டுகெதர். வாழ்ந்து பார்த்துட்டு எனக்கு மனசுக்கு பிடிச்சா வாழுவோம், உனக்கு மனசுக்கு பிடிச்சா வாழுவோம், இல்லையா சலாமத்தா பிரிஞ்சு போயிருவோம். அது வந்து அந்த சமுதாயத்துல சர்வ சாதாரணமாக்கிட்டான். வாழ்ந்து பார்த்துட்டு சாய்ஸ் பண்றது. அதனடா அவளை நீ இவளையும் வந்து அனுபவிச்சு பார்த்துட்டு பிடிக்கலாட்டி இன்னொருத்தன்ட்ட கலட்டி விட்டு போற வாழ்க்கை அப்படிங்கிற அளவுல தான் இன்றைக்கு அந்த சமுதாயத்தினுடைய படிப்பறிவு உயர்ந்து நிற்கிறது. அப்ப ஆய்வுல வந்து அவங்க எடுத்த முடிவு என்ன தெரியுமா? 66% மேல ஆம்பளை ஆம்பளை தான் வேணுங்கிறான், பொம்பளை பொம்பளை வேணுங்கிறான். இப்படி வந்து அந்த அறிவியல் வளர்ந்த நாடுகள்ல குடும்ப கட்டமைப்புகள் சிதஞ்சி நாசமா போயிருக்கிறத பார்க்கிறோம். இப்படி ஒரு குடும்ப வாழ்க்கை வாழலுமா? அல்லாஹ்வுடைய நியதி என்ன? ஆணையும் பெண்ணையும் அல்லாஹ் ஒரு பாலை இன்னொரு பால் ஈர்க்கிற விதத்துல காந்தம் மாதிரி தான் படைச்சு வச்சிருக்கிறான். ஆம்பளைக்கு பொம்பளையை ஈர்க்கணும், பொம்பளைக்கு ஆம்பளையை ஈர்க்கணும். அப்பதான் இந்த உலகத்தினுடைய ஓட்டம் சரியா இருக்கும். அப்ப இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய ஒரு சமுதாயம் இதை கலட்டி விட்டுட்டு போனா அது சின்ன பின்னமா போகுமா இல்லையா? குடும்ப கட்டமைப்பு நாசமா போயிருமா இல்லையா? அப்ப ஆம்பளையும் ஆம்பளையும் கிடையாது, உனக்கு எப்படி சந்ததி வரும்? உனக்கு எப்படி ஒரு நலவு நஷ்டம், நாளைக்கு உனக்குண்டு ஒரு குடும்பம், உனக்குண்டு ஒரு புள்ள குட்டி, உனக்குண்டு ஒரு மாமா மச்சான் எப்படி வருவான்? ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு புள்ள வெத்து கேளுமா? பொம்பளைக்கு பொம்பளை புள்ள வெத்து கேளுமா? உனக்குண்டு ஒரு சந்ததி உருவாக்கப்படுமா? அப்ப ஒரு சந்தோஷம் இழந்த, சந்ததிகள் அற்ற ஒரு கேவலமான சீர்கேட்டை நோக்கிய ஒரு கல்வியை இந்த உலகத்திற்கு உயர்ந்த நாடுகள், அறிவின் உச்சத்தை தொட்ட நாடெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறான். அப்ப இதுதான் உலகத்தில போக்கு இன்னைக்கு. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது தெரியுமா? இஸ்லாத்துல வந்து வஹலக்னாக்கும் அஸ்வாஜா, உங்களைய ஜோடியா தான் படைச்சிருக்கிறோம். உங்களை மட்டும் இல்ல, உலகத்துல படைச்சப்பட்ட எல்லாமே ஜோடிதான். உயிரினங்கள் தொடக்கம் ஆடு மாடு தொடக்கம் எல்லாம் ஜோடிகள் தான். இந்த உலகத்துல உசுராக எதெல்லாம் வாழுதோ அது அத்தனையுமே ஒரு ஆண் ஒரு பெண்ணாகத்தான் வாழ்ந்தாகணும். அதான் இயற்கையினுடைய நியதி. அந்த நியதியை மனுஷனாக மாத்தினா சீர்கெட்டு போயிரும். அல்லாஹ் இயற்கையாக ஏற்படுத்தின நியதி என்ன? ஆம்பளைக்கு பொம்பளை வேணும், பொம்பளைக்கு ஆம்பளை வேணும். இந்த ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணுமாகத்தான் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்தாகணும். அவர்கள் மூலமாகத்தான் இந்த உலகம் உருப்பெற வேண்டும், சந்ததிகள் பெருக்கப்பட வேண்டும். அப்படி இந்த உலகத்துடைய ஒரு செட்டப் அல்லாஹ் வச்சதுனாலதான் ஆதம் நபியில இருந்து அவருடைய ஜோடியை அல்லாஹ் உருவாக்கினான். ஆதம் நபியை படைச்சிட்டு அல்லாஹ் அந்த ஆதம் நபியில் இருந்துதான் அவருடைய மனைவியை அல்லாஹ் படைத்து அந்த மனைவி மூலமாக இருவர் மூலமாக வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீரா, ஏராளமான மக்களை சனத்தை பெருக்கினான் அல்லாஹ். அந்த ரெண்டு பேர் மூலதனம் இல்லாட்டி ஆம்பளை ஆம்பளைண்டா எப்படி சந்ததி வந்திருக்கும்? பொம்பளைக்கு பொம்பளைண்டா எப்படி சந்ததி வந்திருக்கும்? இந்த உலகத்தில் சந்ததிகளை இனத்தை பெருக்குவதாக இருந்தால் அல்லாஹ்வோட செட்டப்பை சீர்குலைக்க கூடாது. அல்லாஹ் இயற்கையாக நியதியாக இந்த உலகத்துக்கு ஏற்படுத்தி அந்த நியதிகளை பாழாக்க கூடாது. அப்ப அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல சொல்ற நேரம், ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. அல்லாஹ் உங்களை எப்படி படைச்சிருக்கிறான்? ஒரு ஆத்மாவில இருந்து தான் உங்களை படைச்சிருக்கிறான். ஒரு ஆத்மா யாரு? நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவரில் இருந்து வஜஅல மின்ஹா ஜௌஜஹா, அவர்ல இருந்து தான் ஜோடியை படைச்சான் அல்லாஹ். அவரை படைச்சிட்டு அவர ஒரு பாதி தான் அவருடைய ஜோடி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். படைச்சு ஏன் படைத்தான் என்றால் லியஸ்குன இலைஹா, மன அமைதியை அவள் மூலம் அவர் அடைய வேண்டும். மன சந்தோஷத்தை, அமைதியை, திருப்தியை அந்த மனைவியிடத்தில் அவர் அடைய வேணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் ஜோடியை ஏற்படுத்தினான் அப்படிங்கிறான் அல்லாஹ் தாலா. அப்ப கணவன் மனைவி என்ற வாழ்க்கை கட்டாய தேவை. அதுல இருந்து யாரும் இந்த உலகத்துல வேணாம் வந்துட்டு போக இயலாது.